உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தரணியாலும் திகழ்வேந்தனாய் திகழும் மாணிக்க குல வம்சத்தில் வந்தவரும் மன்னாதி மன்னராய் விளங்கும் மாபெரும் புலக்கு புகழுக்கு சொந்தக்காரரும் மற்றவர் போற்றும் சபையில் என்றும் முன்னிலையில் வைக்கும் உச்ச நாயகன் சிம்மத்தில் உதித்த மாணிக்கமே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்து இரண்டு மாத காலங்கள் அறுபது நாட்கள் ஆகிய உங்கள் வாழ்க்கையில் இன்னும் உச்ச நிலை தொட முடியாத நிலையில் இருக்கின்றீர்கள். அதற்கான கிரகங்கள் சாதகமாக இருந்தும் இன்னும் உங்களுக்கு யோக நிலை வராத நிலையில் சிலர் இயக்கத்தோடு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காத கலக்கத்தோடு காத்திருக்கின்றிருக்கும் எனதருமை சகோதர சகோதரி, கலக்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். உங்களுக்கான ஒரு அற்புதமான நாள் மார்ச் ஒன்று முதல் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய ராஜ யோக வாழ்க்கையும் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி முந்நூறு நாட்களுக்குள் முதல்வனாய் ஆகக்கூடிய மிகப்பெரிய முப்பரிமாண ராஜயோகம் நடக்கப் போகுது. சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை பற்றும் கவலை வேண்டாம். என் அப்பன் சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு சிறப்பு. கும்பத்திலிருந்து ராசியை பார்க்கும்போது இன்னும் புகழும் செல்வம் செல்வாக்கும் பெற்று வரப்போறீங்க. தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் இந்த சூரிய பகவானை மந்திரத்தை ஒன்பது முறை கூறி இந்த மார்ச் முழுவதும் அவரை வளப்படுத்திக் கொள்ளுங்க, பலப்படுத்திக் கொள்ளுங்க, சுகத்தை வாரி வழங்கி பெற்றுக் கொள்ளுங்க. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி.
என்று மனதார இந்த சூரிய பகவானை துதியை அதிகாலை ஆறு டு ஏழுக்குள் தினமும் ஒன்பது முறை கூறி உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொள்ளுங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதும் மகத்தான வெற்றியும் ராஜயோகமும் அடிக்கப் போகுது சகோதர சகோதரிகளே. மேலும் நீங்கள் அதிகாலை எழுந்தவுடன் இரண்டு உள்ளங்களை பார்த்து மகாலட்சுமியை போற்றி என்று சொன்னவுடன் அதிகாலை எழுந்து நான் பல கோடி ரூபாய் பணத்தை ஆள பிறந்தவன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் எனக்கு கணிதமான ஒரு ஐந்து கோடி ரூபாய் பணம் கிடைத்ததற்கு நன்றி என்று பிரபஞ்சத்தை பார்த்து நன்றி சொல்லுங்க. பணமும் புகழும் உங்களை தேடி வரும். ஏனெனில் நீங்கள் மாலை மரியாதைக்கு சொந்தக்காரராக விளங்கும் வெற்றி பெற்ற மகா சபையில் வரக்கூடிய மாபெரும் ராஜ யோகம் பெற்றவர்கள் இந்த சிம்மத்தினர். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று நவக்கிரகத்தை பார்த்து நன்றியோடு துதியுங்க. மேலும் உங்களுக்கு ராஜயோகத்தை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான், மூன்றுக்கும் பார்த்துக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்ல இரண்டாம் வீட்டை கடந்த ஒரு மாதமாக பார்த்து கொண்டது விசேஷ தனயோகம். இவர் மே முப்பது வரைக்கும் உங்கள் ராசியை பார்த்து உங்கள் தனவீட்டை பார்த்து தனபாக்கியத்தை பால்பாக்கியத்தை பணக்கார பெரு பெருக வைக்கப் போகின்றார். அந்த மார்ச் மாதம் முழுவதும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த சுக்கிரனும் ராகுவும் உங்கள் தனவீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு கேது பகவானும் பணக்கார யோகத்தை இந்த மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. ஏனெனில் இந்த பிப்ரவரி இருபத்தாறாம் தேதியிலிருந்து வரக்கூடிய தனஸ்தானாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்கள் இளவரசன் புதன் பகவான் அவருடைய ஏழாம் அதாவது உச்ச வீட்டுக்கு ஏழாம் வீட்டு மீனராசியில் நீச்சம் பெற்று அந்த நீச்சபங்க ராஜ யோகத்தோடு சுக்கிரன் இணைஞ்சு அந்த நீச்சபங்க ராஜயோகத்தோடு உங்களுக்கு இந்த தனவீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு அபரிதமான பண வளர்ச்சியும் எதிர்பாராத பணக்கார யோகமும் லாட்ரி யோகமும் புதையல் யோகமும் சிலருக்கு கட்டுக்கட்டாய் எப்படி பணம் வரும் என்று தெரியாத சகோதர சகோதரர்களே, எதிர்பாராமல் யாரே தெரியும் என்று உங்களுக்காக நீங்கள் போகும் வழியில் பண மூட்டைகளை தூக்கி எறிந்து விட்டு போயிடுவார்கள். அதை நீங்கள் எடுத்து வந்து அனுபவிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சிலருக்கு யாரே புதைத்து பெற்ற பணத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு சாதாரண லாட்டரியில் ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்ற சீட்டு வாங்கி பல கோடி ரூபாய் எண்ணக்கூடிய ராஜ யோகம் ஏற்படும். சிலருக்கு பல ஆயிரங்களுக்கு முன்னாடி சில ஆயிரங்கள் வாங்கி வைத்த விலை கூட சொத்து கூட உங்களுக்கு பல கோடி ரூபாய் விலையுள்ள சொத்தாக மாறக்கூடிய நேரம் இந்த மார்ச் மாதம் முப்பதுக்குள் ஏற்பட போது சகோதர சகோதரிகளே. இதற்கு அனைத்துக்கு காரணம் என்ன? மழை கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் மிக யோகமாய் இந்த காலகட்டங்கள் மார்ச் மாதம் முழுவதும் மன்னவன் சபைதனில் வாழும் ராஜயோகத்தை கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. ஏற்கனவே உங்களுக்கு குரு பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்குரிய குரு பகவான் குரு ரிஷபராசியில் குரு வக்கர நிவர்த்தியாவுடைய ஐந்தாம் பார்வைய தனஸ்தானத்தை பார்த்து அங்குள்ள கேதுவை பார்க்கும்போது கேல யோகம் பெற்று இந்த மே முப்பதுக்குள் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகப்போவது உறுதியாகிவிட்டது. இதை யாரும் தடுக்க முடியாது. இதை நீங்கள் பெற்றுக்கொள்வது உறுதியாகிவிட்டது. சகோதர சகோதரிகள், நீங்கள் உலகத்தை கலங்கடிக்க பிறந்தவர்கள், கலக்க பிறந்தவர்கள், ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரர்கள், அகிலம் போட்டு ராஜவம்சத்தில் வந்தவர் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி எப்பொழுது உண்டு. நீங்கள் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். முடியாத ஸ்ரீ ராமதேவர் ஆல்பத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டபடி ஸ்ரீ ராமதேவை போற்றி போற்றி என்று மொத்தம் செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு மொத்தமலை பணமலையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு பொருள் கொடுத்து மிகப்பெரிய உயரத்துக்கு உச்சாணி கொம்பத்தில் வைத்து அழகு பார்க்க வைப்பவர் சிம்மராசினருக்கு பதினெட்டு சித்தர் ராஜயோக சித்தர், தன சித்தர் என்று அழைக்கப்படுவர் ஸ்ரீராமதேவர் சித்தர். முடிந்தால் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேல் இருக்கும் ராக்காச்சியம்மன் கோவில் இருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்து சென்று வழிபட்டு வாருங்கள். முடியாத அவருடைய ஆல்பத்தை வீட்டில் வைத்து சா வெள்ளி சா செவ்வாய் மற்றும் எந்த நேரமும் அவருக்கு தூபதீபமிட்டு அவருடைய அனுக்கிரகத்தை ஆசீர்வாதத்தை பெற்று மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு நீங்கள் வரப்போகின்ற என்பது திண்ணியமான உண்மை. முடிந்தால் ஆத்தா சமயபுரத்தால் ஆத்தா சென்று நீங்கள் திருச்சியில் உள்ள ஆத்தா சென்று வழிபட்டு வாருங்க. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மிக யோகமாக இருந்து மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு உங்களை கொண்டு வரப்போகின்றன. நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் என்று இந்த நாட்டுக்கு நீங்கள் நலம் புரியும் அளவுக்கு மாபெரும் சபையில் உயர்ந்து சில தரணியாலும் ராஜயோகத்தை பெற போகிறாங்க. சில சாதாரண கட்சி தொண்டனாக இருப்பவனுக்கு பதவி யோகம் கிடைக்கப் போகின்றது. சாதாரண எம்எல்ஏவாக இருப்பவருக்கு உங்களுக்கு திடீரென்று பதவி பிரமாணம் கிடைத்து ராஜாங்க மந்திரி யோகம் அடிக்கப் போகின்றது. பாராளும் மன்னராக மன்ற மன்ற உறுப்பினராக இருப்பவர்களுக்கு உங்களுக்கு மந்திரி யோகம் கிடைக்கப் போகின்றது. எல்லாம் இந்த மார்ச் முப்பதுக்குள் கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு உச்ச நிலையில் பார்த்து கொண்டிருக்கு. இப்போ ஒரு சிறப்பான ராஜயோகம் உங்களுக்கு கிடைப்பது முப்பத்தாறு வருடத்திற்கு ஒரு ஒருவர் சகோதர சகோதரர்களே, தனக்காரன் குரு பகவான் தன்னை வீட்டை பார்ப்பது, சுக்கிர பகவான் தன்னை வீட்டை பார்ப்பது, ராகு பகவான் தன்னை வீட்டை பார்ப்பது ஒரு விசேஷ தனயோகம். மேலும் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்ல மிதுன ராசியிலிருந்து லாபத்தை உங்களுக்கு பல வழிகளில் சிம்மத்திற்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். இதை நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுடைய இயல்பு. இதை நீங்கள் எந்த அளவு நீங்கள் ஆர்வமாக அதிகமாக அன்பாய் நீங்கள் குலதெய்வத்தின் அருளோடு தெய்வத்தின் அனுக்கிரகத்தோடு நீங்கள் கேட்கின்றீர்களோ அவற்றை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விசுவாசித்தால் தான், நீங்கள் நம்பினால்தான் உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் நீங்கள் நம்பாவிட்டால் உங்களுக்கு வர வேண்டிய வரத்துக்கள் வேறு சிம்ம ராசியினருக்கு சென்று பெறும். பிரியமான சகோதர சகோதரர்களே, அதிகாரிகள் சூரிய நமஸ்காரம் செய்து தினந்தோறும் ஓம் சூரிய பகவானே போற்றி என்று சூரிய பகவானை மனதார பதினாறு முறை துதித்து சூரிய நமஸ்காரம் செய்து அன்றிலிருந்து உங்கள் வேலையை ஆரம்பிங்க. பணிவோல் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வாழ்க்கை எல்லளவும் பயமில்லாமல் எமனுக்கு முன் சபா விடும் அளவுக்கு கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு சாதகமாகிவிட்டன. மேலும் ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மப சர்வ சத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம் என்று ஆஞ்சநேய பகவான் துதிய தினந்தோறும் ஒன்பது முறை சொல்லி வெற்றியோடு உங்கள் தொழிலுக்கு வெற்றி சென்று வாருங்க. வெற்றியும் வெற்றியும் வெற்றி மாலையும் உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு முன்னால் உருவாக்கப்படும் எல்லா கலக்கங்களும் எல்லா கடன் பிரச்சனைகளும் எல்லாத்துக்கும் சோல்வு சால்வு கிடைத்து மிகப்பெரிய அந்தஸ்து பெற்றவராக வரப்போறீங்க. நீங்கள் இனிமேல் செய்கின்ற அனைத்தும் உங்கள் கைகளில் கிடைக்கப் போகிற பிரயாசங்கள் அனைத்தும் உங்கள் கைகளில் கிடைத்து திக்குமுக்காட அளவுக்கும் நீங்கள் மாபெரும் ராஜயோகத்தில் தேக்க போறீங்க. கடன் உங்கள் கட்டுக்குள் வரப்படுது. இதற்கெல்லாம் விடிவெளியா வரும் என் அப்பன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி, இந்த மார்ச் மாத கடைசி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு மிகப்பெரிய பொன்னாபரண யோகத்தையும் மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் பதவி யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தை கொடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டுமல்ல மூன்று வருடங்களை உங்களுக்கு முத்தான ராஜயோகத்தை தந்து இந்த தனக்காரர் பட்டியலில் உங்களை இந்த சனீஸ்வர பகவான் உட்கார வைக்கப் போகின்றார். அஷ்டமத்து சனியால் உங்களுக்கு ஆடம்பர யோகமும் அனுக்கிரகமான ராஜயோகமும் பதவியும் கிடைத்து மற்றவர் போற்றும் அளவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை இந்த ரெண்டரை வருட காலங்களில் சிம்மத்தினர் பெறும்போது இது நிதர்சனமான உண்மை. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதையும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே. இந்த புலிப்பாணி சித்தர் கூறுவது போல மகர ராசியிலிருந்து நண்டு ராசி கடராசிக்குள் பானுமைந்தன் வந்து இந்த சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு ஆறுக்கு எட்டில் மறந்த விபரீத ராஜயோகத்தை பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பெரும் தனக்கார பட்டியலில் சிம்மத்தினர் இடம்பெற போது உண்மை. உலகத்திற்கு முன் எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டு வெக்கப்பட்டு அந்த இடத்தில் ஆளுயர் மாலையோடு உங்களை இந்த சமுதாயத்தில் அனைவரும் போற்றக்கூடிய அந்தஸ்து பெற்றவராக அமைச்சராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் உங்களுக்கு செய்ய போகின்றார். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் இந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முடிந்தால் வருடத்துக்கு மூன்று முறை என் அப்பன் சனீஸ்வர பகவான திருநள்ளாறு சென்று வழிபட்டு வாருங்கள். வழிபட்டு நலதீர்த்தத்தில் குறித்து அங்குள்ள ஏழை எளியவர்களுக்கு உதவிகளும் அன்னதான உதவிகளும் செய்து பதினேழு கருங்கோலை மலரை என் அப்பன் சனீஸ்வர பகவானுக்கு படைத்து நெய் தீபம் எண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் விட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் உங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரில், சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா, இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் உங்க மனவை தருள்வாய் என்று மனதார சனீஸ்வர பகவானை துதித்து அவரை நன்றாக நினைத்து அவரை போற்றி புகழ்ந்து பாடுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொன்னான ஆண்டாக, புகழின் ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் ஆண்டாக, பெருக்கத்தின் ஆண்டாக, மிகப்பெரிய தனப்பெருக்கத்தின் ஆண்டாக கூனி குறுகி போன நீங்க சமுதாயத்தில் உயர்ந்த ஸ்தானத்தை வரப்போவது திண்ணம். இதை நீங்கள் மனதில் ஒரு நினைத்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரி, உலகத்தில் நீங்கள் சிம்மராசினர் எந்த மூலையில் எந்த உலகத்தில் இருந்தாலும் கவலை வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய பணக்கார பட்டியலில் வரப்போகிறது உண்மை. கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மிகவும் யோகமாகவும் இருக்கின்றன. மேலும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று அவர் விநாயகர் ஆலயத்துக்கு பின் பின்புறம் இருக்கும் முதலுக்கு பின்னால் நெய் விளக்கு தீபமிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது யோகம் இன்னும் விருத்தியாகும். ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்பிருத்தி மே தேகி தாபய ஸ்வாஹா என்று சுலோகத்தை ஒன்பது முறை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவது இந்த மகா கணபதியின் அருளும் பெற்றும் மிகப்பெரிய சூட்சமாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆளப்போற வம்சத்தில் வரப்போறீங்க. அரசனான வம்சத்தில் திகழ்வேந்தனாய் இருக்க போறீங்க. அதாவது மாபெரும் அமைச்சராக பேரரசனாக திகழ்வேந்தன் வரக்கூடிய யோகத்தை இந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு சாதகமாக மிக யோகமாக கொடுத்து மிகப்பெரிய உச்சாணி கும்பத்தில் இந்த சிம்மத்தினை ஏறப்போவது உண்மை, உண்மை, உண்மை.